வணக்கம், இது Tamil dialogue 2.0. TTF task முடிந்தது, அதோடைய ரிசல்ட் வந்தாச்சு. என்னுடைய ப்ரிடிக்ஷன் லிஸ்ட் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். முதல்ல முத்துக்குமரன், ரெண்டாவது இடத்துல ரயானை வைக்கிறேன், மூன்றாவது இடத்துல ஜாக்லின், தீபக், மஞ்சரி இவங்களை வைக்கிறேன், நாலாவது இடத்துல ராணவ், பவித்ரா. இதுதான் என்னுடைய லிஸ்டா இருந்தது. இது கிட்டத்தட்ட இந்த ஜார் டாஸ்க் ஒன்று வச்சாங்கல்ல நேத்து, அந்த டாஸ்க்ல அந்த ஆர்டர் தான் இருந்தது. நாலாவது பவித்ரா வந்திருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன், ரெண்டாவது ரயான், மூணாவது ஜாக்லின், நாலாவது தீபக், அப்புறமா பவித்ரா வந்திருந்தாங்க. ஸோ மஞ்சரி மட்டும்தான் அதில் மிஸ் ஆனது. ஸோ இதுதான் ஆர்டராக இருந்தது. இது வந்து லக் பேஸ்டு அதுவும் இருக்கிறதுனால, அது இல்லாமல் நிறைய ட்விஸ்ட்லாம் பண்ணுறதுனால என்ன வேணால் நடக்கலாம் ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். இப்போ ஆர்டரில் எஸ் ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு, பெரிய ட்விஸ்ட்லாம் கிடையாது. முத்து அடுத்து இல்லைன்னா ரயான் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல. எஸ், ரயான் வந்து இப்போ டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல ஜெயிச்சிட்டாரு, டிக்கெட்டை வாங்கிட்டாரு. இப்போ டைரக்டா ஃபைனலிஸ்ட் ஆயிட்டாரு. பிக் பாஸ் சீசன் 18 முதல் ஃபைனலிஸ்ட் டிக்கெட் வாங்கிட்டு அவர் போனதுனால ரயான் அப்படிங்கிற அந்த பேர் பதிவு செய்யப்பட்டு விட்டது. இதுல டாஸ்க் பீஸ்ட் டாஸ்க் பீஸ்ட் அப்படின்றாங்க. இவங்களுடைய சிஸ்டர் கூட வந்து டிக்கெட் வாங்கிடுறா அப்படின்லாம் சொல்லிட்டு போனதா சொல்றாங்கல்ல. ஏன் ரொம்ப முக்கியம்? ரயானுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம லாஸ்டா ஓட்டிங் அன்அபிஷியல் செக் பண்ணும்போது அவர் தான் லீஸ்ட்ல இருந்தாரு. முன்னாடியே போக வேண்டியவர். போன வாரம் வந்து டபுள் எவிக்ஷன்ல சிக்கிருக்க வேண்டிய ஆளு. அதுக்கு முன்னாடி வாரம் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் போகும்போதே டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முதல்ல தகவல் வந்தது. ஆனா கடைசி நேரத்துல அதை மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போன வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வச்சு இவர் எஸ் ஆயிட்டாரு ரயான். இல்லைன்னா போன வாரமே போயிருக்கணும். அதுல சிக்கினது தான் அன்ஷிதா, ஜெஃப்ரி ரெண்டு பேரும் போனாங்க. இப்போவும் இவர் டேஞ்சர் ஜோன்ல இருந்தாரு. ரயானுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரயானுக்கு மட்டுமே அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்து பவித்ராக்கும் முக்கியம், மஞ்சரிக்கும் முக்கியம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டை அடிச்சிட்டாரு. இவர் டாஸ்க் பீஸ்ட் தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. டாஸ்க் பீஸ்ட் மற்ற எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம். இதில் அப்படியே மண்டை ஏற்றிக்கிட்டு நேற்று உதார் விட்டார்ல, என்னை பார்த்து பயம், தனியாக வந்து மோது அப்படின்லாம் உதார் விட்டார்ல ப்ரொஃபஸர் கிட்ட. நீ டாஸ்க் பீஸ்ட்பா, ஆனால் ப்ரொஃபஸர் ஒருத்தர் இருக்கார்ல முத்துக்குமரன், அவர் வேற லெவல். அங்கே சிங்கிள்லாம் மோதுனா மாட்டிப்ப. அதுக்கான உதாரணம் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இங்கே ஃபயர் பிட் டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு பேரை டார்கெட் வச்சு அடிக்கிறது இருக்குல்ல, அதுதான் ஹீரோயிக் மொமெண்ட்ஸ். அதெல்லாம் அதை வந்து கிரியேட் பண்ணது முத்து. ரெண்டு பேரை ஃபிக்ஸ் பண்ணாரு. இவன் தூக்க மாட்டான், முதுகுல குத்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா மூணாவது ரவுண்ட்ல அப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட் தள்ளி விட்டு போனதுனால மூணாவது ரவுண்ட்ல தான் பார்த்தீங்கன்னா முத்துவை வந்து ரயான் எலிமினேட் பண்ணாரு. அதுக்கப்புறமா அந்த ஜார் டாஸ்க்ல பார்த்தோம்.
அது சிங்கிளாக தானே விளையாடினாங்க. அதில் வாய் விட்டதுக்கு அப்புறமா யார் பார்க்கலாம், தனியாக மோதி பார்ப்போம் அப்போ தெரியும் அப்படின்லாம் வாய் விட்டார்ல. வாய் விட்டா ஜெயிச்சு காட்டணும். ஆனால் அந்த இடத்துல ஜெயிக்கல ரயான், மொக்க வாங்கினாரா அந்த இடத்துல. ஓகே அப்படியா, தனியாவா பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நடந்த ரெண்டு, இந்த டெலிஃபோன் எடுத்ததாகட்டும் அதுக்கப்புறமான அந்த ஜார் டாஸ்க் ஆகட்டும், பெரிய டிஃப்ரென்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஜெயிச்சது. இந்த ஜார் டாஸ்க்ல பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, 34 செகண்ட் முன்னாடியே அவர் முடிச்சிட்டாரு முத்துக்குமரன். ஸோ அது பெரிய டிஃப்ரென்ஸ் அது. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த போட்டி ரெண்டு பேருக்குமான போட்டியா இருந்ததுல, தனித்தனியா அந்த ஒண்டி ஒண்டி அப்படின்னுவாங்கல்ல, அப்படி தனித்தனியா மோதனா யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதுல ப்ரூவ் ஆயிடுச்சு. அது முத்துக்குமரன். இங்க டிடிஎஃப் வந்து இவர் ஜெயிச்சிருக்கிறாரு. இதுல அந்த மாதிரி வார்த்தையை விட்டுட்டு அடுத்து ஜெயிக்காம ரெண்டு டாஸ்க்ல தொடர்ந்து தோத்ததுனால அது ஹீரோயிக் மூமெண்டா வரல, வாயை விட்டு முட்டுச்சந்தில் அடி வாங்கின மாதிரி தானே இருந்தது. ஸோ லாஸ்ட் வீடியோவில் அதை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக பேசிட்டோம். ஸோ டாஸ்க் பீஸ்ட் தான், மற்ற எல்லாரையும் கூட கம்பேர் பண்ணும்போது விளையாடலாம், டாஸ்க் பீஸ்ட்னு கொடுத்துடலாம். ப்ரொஃபஸர் அப்படிங்கன்னு அந்த பக்கம் அவருக்கு கொடுத்துட்டு இவரை டாஸ்க் பீஸ்ட்னு சொல்லிக்கலாம். ஒன் அண்ட் ஒன்லி டாஸ்க் பீஸ்ட்லாம் சொல்ல முடியாது. ஏன் வந்து பாருங்களேன், முத்துக்குமரன் இவ்வளோ பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணாலும் ஏன் வந்து டாஸ்க் பீஸ்ட்ன்ற பேர் இவருக்கு கொடுத்தாங்க ரயானுக்கு? அது சில பேர் வன்மத்தில் மறைக்கிறது, வெறும் பேச்சு தான் வெறும் வாய் தான் அப்படின்னு மறைக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வைல்டு கார்டாக வந்து தனியாக தெரிஞ்சா அப்படி அது மட்டும் தான் இருக்கு. ரயான் வந்து ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே படு மொக்க வாங்குறாரு. ஆனால் டாஸ்க்னா நல்லா பர்ஃபார்ம் பண்றாரு. அது மட்டுமே பண்றதுனால அது மட்டுமே ஹையா தெரியுது. இந்த பக்கம் பேச்சா இருந்தாலும் டாஸ்கா இருந்தாலும் அது என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியா இருந்தாலும் எல்லாத்துலயுமே முத்து பின்றதுனால ஆல்ரவுண்டரா இருக்காரு. இங்க இது மட்டுமே இருக்கிறதுனால டாஸ்க் பீஸ்ட் டாஸ்க் பீஸ்ட் அப்படின்ட்டாங்க. இவரை கழிச்சுட்டு பார்த்தோம்னா டாஸ்க் பீஸ்ட் தான். முத்து இல்லாம ஒரு லிஸ்ட் எடுத்தோம்னா அதுல டெஃபினட்டா சொல்லலாம் ரயான் தான் டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்ட்ராட்டஜி விஷயத்துல வந்து நீ இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜியா, இது ஒரு தோக்குற ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன்சி டாஸ்க்ல ஜாக், விஷால், முத்து விளையாடினாங்கல்ல, அதுலேயே பார்த்தீங்கன்னா தப்பாக தான் வந்து ஆர்கியூ பண்ணிருந்தாரு இந்த சோட்டா பாய். அங்கே வந்து முத்து உன் ஸ்ட்ராட்டஜியே தப்புன்னு, நீ ஏன் வந்து ஜாக்லினுக்கு ஆள் அனுப்பல, மஞ்சரியையும் ராணவியும் அனுப்பல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த அப்படி. அப்போ முத்து சொன்னாரு, நான் ஜெயிக்க தான் போனேன், ஜாக்லினை ஜெயிக்க வைக்கவோ இல்லை விஷால தோக்கடிக்கோ நான் போல, ஜாக்லின் தான் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க, என்னால் ரெண்டு பேரை எடுத்துட்டு போய் சேர்க்க முடியலன்னா நான் பின்தங்கிட்டேன்னா நான் வந்து உனக்கு கொடுக்குறேன்னாங்க. அவங்க ஒப்பந்தத்தை மீறிட்டாங்க. நான் எதுக்கு வந்து மஞ்சரியும் ராணவியும் அங்கே அனுப்பி ஜாக்லினை ஜெயிக்க வைக்கணும், எனக்கு ரெண்டு பேருமே ஈக்குவலான ஒரு காம்படிட்டர்ஸ் தான் அப்படின்னு அங்கே சொல்லியிருந்தாரு. இப்போ அதை அப்போ என்ன சொன்னார்னா, ராணவ் மஞ்சரி அவங்க கேம் ஆட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல, அதை சம்மந்தம் இல்லாமல் எடுத்துட்டு வந்துட்டு இந்த ஃபயர் பிட் டாஸ்க்ல 5 பேர் டீம் இன்னொரு 5 பேர் டீமை காலி பண்ணாங்க, அதான் ரயான் டீமை. அப்படி காலி பண்ணதுக்கு அப்புறமா நம்மலாம் சோலோவா விளையாடணும், சிங்கிள் பிளே தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறாங்க. அதில் வந்து ராணவ் சம்மந்தமே இல்லாமல் போயிட்டு ஒரு அலைன்ஸ் போட்ட மாதிரி சுத்தி எடுத்துட்டு போய் அருண் கிட்ட கொடுத்தாருல, அது தப்பு இல்லை. அப்ப நீ வந்து ராணவ் உன் கேம் ஆட்டம், ராணவ் அவன் கேம் ஆட்டம் அப்படின்லாம் நீ சொன்னியே, இப்ப மட்டும் ராணவ் ஆனது தப்புன்னு சொல்றேன்னு சம்மந்தம் இல்லாம ஊட்டிட்டு இருந்தானே. வாயை விட்டா மாட்டிக்கிற அப்படி இந்த ரயான். எனக்கு கிளீனா தெரியுது இல்லை, அது என்ன கான்செப்ட், இது என்ன கான்செப்ட், ஏதாவது லாஜிக் இருக்கா ரெண்டுத்துக்கும்? சுத்தமா இல்லை. அப்படி அங்க மொக்க வாங்கினாரு. அதே போல குரூப்பா விளையாட்டு அடி வாங்கிட்டு நான் தனியாக தான் விளையாடினேன், தனியாக தான் விளையாடினேன் அப்படின்லாம் புலம்பிட்டு பொய் சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு இருந்தா அப்படி அதுக்கும் புழக்கப்பட்டார். இதுல அந்த ஃபயர் பிட் டாஸ்க்லையும் பார்த்தோம், நீங்கள் வந்து தனியாக என்ன ஜெயிக்க முடியாதுன்றதெல்லாம் உருட்டு. ஏன்னா ஃபர்ஸ்ட் 2 அடிச்சது முத்துக்குமரன். ஸோ எப்படி பார்த்தாலும் ஸ்ட்ராட்டஜி. இன்னொன்று அந்த ஃபைனல் ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, வேற லெவலில் 5 பாயிண்ட்டு 5 பேருக்கு, 10 பேர் இருக்கிறீங்க, 5 பேருக்கு சாப்பாடு அப்படின்னா எல்லாருமே பாயிண்ட் தான் நிற்கும் போது அதை முடிச்சான்ல முத்துக்குமரன், அங்கே தான் அவர் ப்ரொஃபஸராக நிற்கிறார். அங்கே வந்து இவருக்கு ஐடியாலாம் கொடுக்க வரல, ஆனால் வந்து குறை சொல்றதுக்கு வந்துருவார் முத்துக்குமரனை. ஸோ டாஸ்க் வைஸ் பார்க்கும்போது இப்போவும் முத்து தான் ஃபர்ஸ்ட்டு. ப்ரொஃபஸரை தனியாக எடுத்துட்டு பார்த்தோம்னா இவர் டாஸ்க் பீஸ்ட்டு. எஸ், சரியான ஆளுக்கு தான் போயிருக்கு. இது இல்லைன்னா வெளியேற வேண்டிய சுச்சுவேஷன் ரயானுக்கு இருந்தது. முத்துக்குமரன் அவர் வந்து இந்த டாஸ்க் இல்லைனாலும் அவர் ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்ட்ன்றதை விட ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட் அவர் தான். அப்படி இருக்கும்போது இப்போ அவர் ஜெயிச்சிருந்தாருன்னு வச்சுங்களேன், இந்த டிக்கெட்டுக்கு வந்து ஒரு வேல்யூ இல்லாமல் போயிருக்கும். அப்படி இல்லாமல் இது ரொம்ப அவசியமான லிஸ்ட்ல சில பேர் இருந்தாங்கல்ல, அந்த லிஸ்ட்ல இருந்த ரயான் இதை ஜெயிச்சது ரயானுக்கு நல்லது, அந்த டிக்கெட்டுக்கும் ஒரு வேல்யூ ஆடட் ஆன மாதிரி இருக்குல்ல. ஸோ ரயானுக்கு வாழ்த்துக்கள், ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட் ஆயிருக்கிறாரு. இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.